ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கல் கழிச்சு ஃப்ரைடே ஈவினிங் வந்து ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு சபரி, விக்கல்ஸ், அப்புறம் அரோரா, திவ்யா கணேஷ் நாலு பேரும் ஃபினா ஃபினாலேல இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். டீம் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸ் தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. அப்படின்னா ஒன்றும் அவங்களோட அந்த ஏவிஎம் கான்செப்ட் படி அரோரா வின்னர் ஆகலாம், இல்லைன்னா ஓட்டிங்கில் லீடிங்கில் இருக்கிற நம்ம திவ்யா கணேஷ் வந்து லீடிங் ஆகலாம். ஆக மொத்தம் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. கண்டிப்பாக திவ்யா கணேஷும் சபரி இவங்க ரெண்டு பேரும் வின்னரோ ரன்னரோ ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் வந்து இன்னும் விஜய் டிவியில் த்ரீ இயர்ஸுக்கு மேலே இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதில் வந்து திவ்யா கணேஷ்க்கு வந்து இந்த டைட்டில் வின்னருக்கு வந்து பயங்கர டிசர்வான பர்சன் வந்து அவங்க. ஏன்னா எந்தெந்த இடத்துலலாம் ஒரு வாய்ஸ் கொடுக்கணும், எந்தெந்த இடத்துலலாம் நிறைய தன்னுடைய ஆக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிற இடத்துலலாம் அவங்க வந்து தவறாமல் அதை கொடுத்துருக்குறாங்க. தன்னுடைய வாய்ஸ் ரைஸ் பண்ணுற இடத்துலலாம் அவங்க ரைஸ் பண்ணி அகெயின்ஸ்டாக நின்றுக்கிறாங்க. ஸோ அந்த போல்ட்னஸ்க்காக திவ்யா கணேஷ் வந்து இந்த இதுக்கு வந்து பயங்கர டிசர்விங். உள்ள சாண்ட்ரா வந்து கிக் பண்ணி விஜய் பார்வதியும் கம்ருதீனும் வெளியில் அமிச்சும் போது கூட கம்ருதீனும் சரி விஜய் பார்வதியும் சரி எதிர்த்து நின்று கேள்வி கேட்டது திவ்யா கணேஷ் தான். ஏன்னா ஃபுல்லாக அந்த பக்கம் அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி திரும்பி வந்து அவங்கள எல்லாரும் பார்த்துட்டு இருந்தப்போ கூட திவ்யா கணேஷ் வந்து பார்வதியை விடாமல் கொஷின் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த விஷயம் மட்டும் கிடையாம நிறைய விஷயத்துல வந்து அவங்களுடைய ஆக்ஷனும் அவங்களுடைய வாய்ஸும் இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம மறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் சபரியை விட விக்கல்ஸை விட திவ்யா கணேஷ் வந்து இந்த டைட்டிலுக்கு பயங்கர டி டிசர்விங். ஆனால் இந்த ஏவிஎம் கான்செப்ட் படி தான் வின்னர் அப்படிங்கிற பட்சத்தில் அரோரா வந்து வின்னர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து எவிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து டிக்கெட் டு ஃபினாலே வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து ஃபினாலேக்கு வருவாங்க. ஃபினாலேக்கு வருவாங்கங்கிறதுக்காக அந்த மேடையில் அவங்க வின் ரன்னராக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க மேடையில் இருப்பாங்க. அந்த ட ஃபினா கிளைமேக்ஸ் வந்து எப்படி வேணாலும் மாறலாம். அதை நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா பிக் பாஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத யாராலையும் நம்ம கெஸ் பண்ண முடியாது. இப்போதைக்கு அரோரா தான் ஓட்டிங்கில் வந்து லாஸ்ட்டாக இருக்காங்க. விக்கல்ஸ் வந்து கொஞ்சம் ஓட்டிங் இன்க்ரீஸ் ஆகி அரோராக்கு முன்னாடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சபரி வந்து எல்லாருக்கும் நல்லா எக்ஸ்போஸ் ஆன விஷயம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சாண்ட்ராவோட விஷயத்துல தான். சாண்ட்ராக்காக அவர் கார்லேருந்து வெளியில் வந்து சாண்ட்ராக்கு நீங்கள் ஒரு எனக்கு ஒரு அம்மாவோ அக்காவோ இருந்தால் நான் உங்க நான் இதை செய்ய மாட்டேனா, என்னங்க சாண்ட்ரா இது விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்காக ஹெல்ப் பண்ணது. ஏன்னா சாண்ட்ரா வந்து அப்போ தான் சொல்லியிருப்பாங்க, ஃபினாலேக்கு வந்து சபரி வந்து தகுதியே கிடையாது, டிக்கெட் டு ஃபினாலே சபரிக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கூட ஒரு பொறுப்பெடுத்தாத அவங்க சாண்ட்ராக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ண அந்த ஹியூமனிட்டிக்காகவே அப்போ அவருக்கு ஓட்டிங் இருந்தது. அதனால தான் அவங்க அந்த லாஸ்ட்டு சிக்ஸ் கண்டஸ்டன்ஸில் அவரும் ஒருத்தராக இருந்தார். ஆனால் இப்போ வந்து திவ்யா கணேஷுக்கு வந்து இப்போ வந்து ஓட்டிங் அதிகமாக இருக்குது சர்ப்ரைசிங்காக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் வந்து டிக்கெட் டு ஃபினாலேக்கு டிசர்விங்கான பர்சன் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.